நிலத்தினோ பெரிதே வானினோ உயர்ந்தன்று, நிலத்தினோ பெரிதே வானினோ உயர்ந்தன்று, நீரினோ ஆரளவில் ரே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேனிழைக்கும் நாடனொடு நட்பே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை பணிவுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் நடத்துகின்ற இலக்கிய நிகழ்வுக்கு தலைமை தாங்கி மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கவிஞர் நா. முத்துநிலவன் ஐயா அவர்களே, அற்புதமான இரண்டு கவிதை நூல்களை இந்த தமிழ் உலகத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய கவிஞர் ரேவதி ராம் அவர்களே, கனவிலே வந்த இசைகளுக்கு குறிப்பெல்லாம் எழுத முடியுமா என்றால் முடியும் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கக்கூடிய கவிஞர் மஸ் மைதிலி கஸ்தூரி ரங்கன் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிச் சென்ற அருமை சகோதரி முனைவர் மு. அன்பரசி அவர்களே, இந்த நிகழ்வினை தொய்வுபடாமல் பல ஆண்டுகளாக ஒரு பறவையின் இரு சிறகுகளைப் போல, பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் என்றால் ஒரு ஒரு பறவையின் உயிர் என்றால் அந்த பறவைக்கு இரண்டு சிறகுகளாக ரா. பூபாலனும் அம்சப்பிரியாவும் திகழ்கின்றார்கள். அவர்களையெல்லாம் இயக்கு விசையாக நடத்தக்கூடியவர்களாக பல்வேறு பேரறிஞர்களும் சான்றோர்களும் பெருமக்களும் இந்த ஊரிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய தலைதாழ்ந்த பணிவான வணிக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய மணித்துளிகளுக்குள் நான் ஒரு பெரும் பணியை செய்ய வேண்டிய ஒரு நிலையிலே நான் நிற்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர் ரா. பூபாலன் அவர்கள் போன வாரம் இதே நாள் ஞாயிற்றுக்கிழமை, அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவு மாதிரி போன வாரம் இதே நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் ஒரு மணி அளவிலே இந்த அற்புதமான நூல் ஒன்றை எனக்கு கையளித்தார்.
இந்த கையுறையை பெற்றுக்கொண்ட நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, இதை நீங்கள் படித்து சொல்லுங்கள் என்ற ஒரு பெரும் பணியை என்னிடம் ஒப்படைத்தார். மிக பரவசமாக இருந்தது பார்த்தவுடன். ஏனென்றால் அதனுடைய தலைப்பு, அதற்கே முதலில் ஒரு பெரிய துணிச்சல் வேண்டும் அப்படி ஒரு தலைப்பு வைப்பதற்கு. ம் யாருக்காவது விளங்குமா, நாம் எல்லாரிடமும் அதற்கு விளக்க விளக்கம் சொல்ல வேண்டுமே என்று நினைத்தே நாம் தலைப்பை ரொம்பவும் மிக மிக எளிமைப்படுத்த வேண்டும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அந்த நூலுக்கான அமைப்பு ஒரு சங்க நூல், அந்த நூலுக்கான ஒரு தலைப்பு அந்த நூலை ஒட்டியதாக இருக்க வேண்டும் என்ற முறையிலே அவர்கள் வைத்திருந்தார்கள். நூலை வாங்கி நீண்ட நேரம், ஒரு இரண்டு நாட்கள் எனக்கு நூலினுடைய புற வடிவமைப்பையும் அழகையும் பார்ப்பதற்கே செலவிட்டு விட்டேன். ஏனென்றால் எனக்கு அவ்வளவு தூரம் அது கவர்ந்தது. அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த நூலின் பெயர் மழைக்கண் அம் காதல். இதை எழுதிய கவிஞர் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமைக்குரிய ஆசிரியர் திருமதி ரேவதி ராம் அவர்கள். இந்த நூலிலே தழையாடையை அணிந்திருக்கக்கூடிய ஒரு தலைவனையும் தலைவியும் முன்பக்கத்திலே போட்டிருக்கின்றார்கள். பின்பக்கத்திலே ஆசிரியர் குறிப்பும் பெரியோர்களுடைய வாழ்த்துரையும் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை அடுத்து நாம் பார்த்தோமேயானால் ஒரு அற்புதமான ஒரு ஓவியம். அந்த ஓவியத்தை தாண்டி நாம் செல்வதற்கு நீண்ட நேரம் ஆகிவிடும். அதுவும் சங்க நூல்களை சற்றேனும் அறிந்தவர்களாக இருந்தால் அந்த ஓவியம் அவர்களுக்குள்ளே எழுப்பக்கூடிய ஒரு பரவசம் வேறு நிலையிலே இருக்கும். அப்படி ஒரு அழகான ஒரு ஓவியத்தை அவர்கள் மிக குறியீட்டு பொருளிலே கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ஓவியத்தை பாருங்கள். அங்கிருந்து பார்க்கும் பொழுது எவ்வளவு தூரம் உங்களுக்கு அது தெரியும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் நீங்கள் விரைவில் நூலை வாங்கப் போகிறீர்கள், அப்பொழுது நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அந்த ஓவியம் தந்த செய்தி, அந்த ஓவியத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய தலைப்பு, இது ரெண்டும் என்னை மிகப்பெரிய ஒரு சிந்தனைக்குள்ளாக்கியது. அதன் பின்பு அகநானூறு பாடல்களினுடைய நவீன புதுக்கவிதை வடிவத்திலே அதை மீட்டுருவாக்கம் செய்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் படித்துவிட்டு வாருங்கள் என்று ஒரு அன்பு கட்டளை எனக்கு தம்பி அவர்கள் கொடுத்தார்கள். அகநானூறா? இதுவரை நான் கேட்டதெல்லாம் எப்படி என்றால், நமக்கு சுஜாதா அவர்கள் எப்பொழுதுமே எல்லோரும் எல்லா மேடைகளிலும் மிக விரைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நூல் என்றால் குறுந்தொகை. இப்பொழுது கூட நான் பாடினேன் அல்லவா ஒரு பாடல். குறுந்தொகையை எடுத்து மேற்கோளாக சொல்லுவார்கள், எழுதுவார்கள், வேகமாக அதை பா மனப்பாடம் செய்ய முடியும், எல்லா இடங்களுக்கும் கொண்டு போக முடியும். மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று வந்தபோது சுஜாதாவும் அதை எடுத்தார். குறுந்தொகை ஓர் எளிய அறிமுகம் என்ற வகையிலே அவர் அதை ஒரு சிறிய கவிதை வடிவமாக கொடுப்பதற்கு முயற்சி செய்து கொடுத்தார். இப்பொழுது நான் பாடிய பாடலை அவர் பூமியை விட பெரியது, வானத்தை விட உயரமானது, கடலை விட ஆழமானது, கரிய கிளை மரங்களில் குறிஞ்சி பூக்கள் தேன் தரும், மலைநாடனோடு என் நட்பு, என் தலைவனது நட்பு, இப்படி எழுதி முடித்திருக்கார்.
அதன் பிறகு பார்த்தோமேயானால் நிறைய பேர் பல்வேறு வகையான மீட்டுருவாக்கங்களை செய்திருக்கிறார்கள். பன்மாய கள்வன் என்று நம்முடைய ஆர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், இந்திய ஆட்சிப்பணி ஐயா அவர்கள் குரல் தழுவிய காதல் கதி கவிதைகள் என்று அற்புதமான ஒரு நூல், நல்லா அற்புதமாக இருக்கும். குரலை படிக்கும் பொழுதே நமக்கு பெரும் பரவசத்தை தரும். அந்த குரலினுடைய மறுஒரு வடிவமாக அவர் அதை ப செய்திருக்கிறார். அதுவும் தேர்ந்தெடுத்த பாடல்கள் தான், குரல்கள் தான், முழுமையாக இல்லை. காமத்துப்பாலிலிருந்து தேர்ந்தெடுத்த குரல்களை அவர் கவிதையாக்கம் செய்திருக்கின்றார். இன்னும் கொஞ்சம் பழைய போ பழைய நூல்களை பார்க்கும் பொழுது புறநானூற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு சிறுகதை வடிவிலே அவையெல்லாம் சிறுகதை ஆக்கக்கூடியன என்ற அமைப்பிலே நா பார்த்தசாரதி அவர்கள் புறநானூற்று சிறுகதைகள் என்று கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது நவீன போன ஆண்டு நான் புத்தக கண்காட்சியிலே வாங்கினேன் அக்கமாதேவியினுடைய வசனங்களை எல்லாம் அப்படியே கொடுத்து விடாமல் அதை நவீன கவிதையாக்கத்திலே தமிழிலே கொடுத்திருக்கிறார் கவிஞர் பெருந்தேவி அவர்கள். மூச்சே நறுமணமானால் என்று அதற்கு அழகான ஒரு தலைப்பையும் கொடுத்திருந்தார்கள். இதெல்லாம் ஒரு எனக்கு முன்ன நினைவு வந்தது. அந்த வகையிலே நான் நினைத்து கொண்டு இந்த நூலை எடுத்தாலும் எனக்கு ஒரு பிரமிப்பை கொடுத்தது என்னவென்றால், அகநானூறு நற்றிணை என்றவற்றை அணுக வேண்டுமென்றாலே ஒரு கடின கடின உழைப்பு தேவை. அத்துணை உழைப்பை கோரக்கூடிய ஒரு நூல் அது. ஒரு பாடலோ இரண்டு பாடலோ முழுமையாக நாம் சீர்பிரித்து படித்து இறைச்சி உள்ளுரை உவமையெல்லாம் வைத்து அந்த பின்னணி பொருளோடு விளக்க வேண்டுமென்றால் அத்துணை உழைப்பை அது கோரக்கூடிய ஒரு நூல். அதை மீட்டுருவாக்கம் செய்து எல்லோருக்கும் விளங்கும் வகையிலே எதையும் விட்டுவிடாமல் கவனமாக கையாள வேண்டிய அந்த நூலை மிக எளிமையாக ஒரு நூறு பாடல்களை எடுத்து அற்புதமாக செய்து முடித்திருக்கின்றார் என்று மிக மிக ஆச்சரியப்பட்டேன் இந்த நூலை வாங்கியவுடன். ஆமாம், தாராளமாக நீங்கள் ஒரு பெரும் கைதட்டலை கொடுக்கலாம், மனமாற கொடுக்கலாம். அதன் பிறகு நான் நூல்களை படிக்கும் பொழுது எப்பொழுதுமே நமக்கு இந்த பழைய நூல்களை படிக்கும் பொழுதோ அல்லது ஒரு கவிதையை படிக்கும் பொழுதோ தொடக்கத்திலே நம்மளுக்கு ஒரு ஒரு மெதுவாக ஒரு ஒரு ஏதோ ஒரு மனநிலையிலே நாம் தொடங்குவோம். மெல்ல மெல்ல நமக்குள்ளே அந்த அகல் தீப்பற்றி கொள்ளுவது போல ஒரு பரவசமோ அல்லது ஒரு அதிர்ச்சியோ ஏதோ ஒன்று நம்மை தொற்றிக்கொள்ளும். அந்த பதற்ற மனநிலையில் என்ன ஆகிறது என்று நாம் அதை பார்த்து முடிக்க வேண்டும் என்ற ஆவலிலே அதை நாம் படிக்க தொடங்குவோம். இது நமக்கு அகநானூறிலிருந்து கட்டமைப்பிலிருந்து இவர்கள் எடுத்து நவீனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற பொழுது இதை எப்படி செய்திருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்கான ஒரு ஆவல் எனக்கு மிக அதிகமாக இருந்தது. அன்பு பெரியோர்களே, நாம் இதற்குள் நுழைய வேண்டுமென்றால் ஓரளவாவது நமக்கு சங்க நூல்களை பற்றிய செய்திகள் சிலவேனும் நமக்கு தெரிந்திருந்தால் அதை அனுபவிப்பதற்கும் மகிழ்ச்சி கொள்வதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அவர் முன்னுரையிலே ஆசிரியர் தன்னுடைய உரையிலே கொடுக்கும் பொழுது இந்த நூலை பற்றி, நான் எதற்காக இதை எழுதுகிறேன் என்றால், நான் வாசித்த அந்த உள்ளுரைகளும் உவமைகளும் இயற்கை சார்ந்த வாழ்வும் எல்லா மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற ஆவல் என்னை உள்ளி உந்தி தள்ள இதை நான் எழுதினேன் என்கிறார். அப்படியானால் நமக்கு ஓரளவாவது சங்க பின்னணி, செவ்வியல் நூல்களின் பின்னணி என்பது தெரிந்திருக்க வேண்டும். நம்முடைய தமிழிலே பாட்டும் தொகையுமாக பதினெட்டு நூல்கள் இருக்கின்றன. அவற்றை பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்பார்கள். கீழ்கணக்கு உங்களுக்கு தெரிந்ததுதான், மேல்கணக்கு நூல்கள் இது. அதிலே இருக்கக்கூடிய ஒரு நூல், எட்டு தொகையில் இருக்கக்கூடிய ஒரு நூலைத்தான் இவர் எடுத்து செய்திருக்கின்றார். அந்த நூலிலே அன்பார்ந்த பெரியோர்களை பார்த்தோமேயானால் எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய ஒரு நூலாக அகநானூறு திகழும். அந்த அகநானூறினுடைய கட்டமைப்பே நமக்கு ஒரு பல்வேறு செய்திகளை கொடுத்துவிடக்கூடிய ஒரு அமைப்புள்ளது. அது அது ஐம்பி அன்பின் ஐந்திணை என்று தமிழிலே சொல்வார்கள். அன்பின் ஐந்திணை என்றால் வேறொன்றும் இல்லை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து திணைகளிலும் வாழக்கூடிய மக்களினுடைய அகவாழ்வு என்று பொருள். அதிலே இந்த அகநானூறுக்கு மட்டும் அகம் என்ற பெயரிலேயே பா பெயரிட்டு விட்டார்கள் நூலுக்கு. அப்படி ஒரு செய்தி கருவூலமாக, வரலாற்று கருவூலமாக திகழக்கூடிய ஒரு நூல். பாண்டியன் உக்கிர பெருவழுதி என்பவன் ஒரு மன்னன், அவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உப்பூரி கிடா குடிக்கிழார் மகன் உருத்திர சன்மன் என்பவர் இந்த நூலை தொகுத்தார் என்ற செய்தியெல்லாம் நாம் பார்த்து கொள்ள வேண்டிய ஒன்றுதான். முழுமையான அகப்பொருள் நூல் என்றாலும் நன்கு கவனம் வைத்திருக்க வேண்டும். புறச் செய்திகள் மலிந்திருக்கக்கூடிய ஒரு நூல். நாம் போல எப்படி வேணாலும் அகநூல் தானே, ஒரு மனதிலே ஏற்படக்கூடிய அக உளவியல் சிந்தனைகளை நாம் என்னுடைய பாணியிலே எழுதிவிடுகிறேன் என்று நாம் போய்விட முடியாது. வரலாற்று குறிப்புகள், உண்மையான குறிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நூல். ஏனென்றால் இந்த வரலாற்று குறிப்புகள் இதில் இடம்பெறக்கூடியது புறநானூற்றிலும் இடம்பெறும். இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அளவிலே இருக்கும். அந்த அளவிலே இருக்கக்கூடிய ஒரு நூலை எடுத்து இவர்கள் செய்திருக்கின்றார்கள். நெடுந்தொகை என்ற ஒரு பெயர் அகநானூறுக்கு உண்டு. இது பாடல் வரிகளால் நெடுந்தொகை என்று நினைத்து விடாதீர்கள். இதனுடைய சிறப்பு பற்றி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எப்படி பெரிய புராணத்திற்கு பெரிய புராணத்தை விட மிக அதிகமான பாடல்கள் இருக்கக்கூடிய நூல்கள் தமிழிலே இருந்தாலும் கூட அதனுடைய பெருமை கருதி திருத்தொண்டர் மாக்கதை என்று சொல்வதில்லை, பெரிய புராணம் என்று சொல்லி விடுகிறார்கள். அப்படி இதை வைத்தார்கள். இந்த அகநானூற்றை பார்த்தோமேயானால் நானூறு பாடல்கள், அதில் இவர் நூறு பாடல்களை மட்டும் எடுத்திருக்கின்றார். அந்த நானூறு பாடல்களையும் முப்பாகமாக பிரித்து அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இந்த கட்டமைப்பை எல்லாம் புரிந்து கொண்டு அவர் செய்திருக்கிறார் என்பதால் தான் நான் அதையெல்லாம் பேச வேண்டி வருகிறது. முதல் நூத்தி இருபது பாடல்களை களிற்று யானை நிரை என்று சொல்லுவார்கள். அடுத்த நூத்தி எண்பது பாடல்களை மணிமிடை பவளம் என்பார்கள். அடுத்த நூறு பாடல்களை நித்தில கோவை என்பார்கள். இப்படி மூன்று வகையாக அமைத்து அந்த நானூறு பாடல்களை அமைத்திருக்கின்றார்கள். இவர் அந்த முதல் நூறு பாடல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய பயணத்தை தொடங்குகின்றார் அகநானூற்றிலே.
அதிலும் அந்த ஒவ்வொரு பாடல்களிலும் பார்த்தோம் ஆனால் இன்னும் ஆழமாக யார் பேசுகிறார்கள் அந்த பாடலிலே. ஒரு பா ஒரு கவிதை என்று வந்தால் நாம் ஒன்று படற்கையிலும் தன்மையிலும் முன்னிலையிலுமாக நாம் அமைத்து விடுகிறோம் இப்பொழுது கவிதையை. ஆனால் பழங்காலத்திலே இந்த பழந்தமிழ் கவிதையை உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த கவிதை முறையிலும் காணப்படாத பல் ஒரு ஒரு சிறப்பு நம்முடைய தமிழ் சங்க செவ்வியல் நூலிலே இருக்கிறது என்றால் சில பாத்திரங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தோழி என்பவள், அவளுடைய பேச்சு தான் இந்த பாடல் முழுக்க இருக்கும். சங்க நூல்கள் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நூறு பாடல், பல்லாயிரம் பாடல்கள் இருக்குது. அதிலே செம்பாகமாக பகுதிக்கு பகுதி தோழியினுடைய கூற்று தான் இடம்பெறும் என்றால் முழுவதும் தோழி பேசிக்கொண்டிருக்கிறாள். சங்க பாடல்கள் முழுவதும் தோழி பேசிக்கொண்டிருக்கிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் அந்த தோழி பேசுகின்ற இந்த பகுதிகளை இவர் எப்படி எடுத்து செய்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பெரும்பாலான பாட நூற்று நூறு பாடல்களிலே தோழி கூற்று பாடல்களே ஏராளமாக இருக்கின்றன என்று சொல்லிவிட்டேன். அதிலே தோழி என்பவள் சொல்லின் செல்வி. அந்த சொல்லின் செல்வி சொல்லக்கூடிய சொற்களை எல்லாம் அந்த புலவர்கள் எப்படியெல்லாம் படைத்திருக்கிறார்கள் என்று நாம் பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சும்மா போற போக்கில் அவ சொல்லிட்டு போயிட மாட்டா எதையும். அந்த த அந்த தலைவிக்கு அவள் அன்னை போன்றவள். அவள் கண்ணிலே கண்ணீர் வழிந்தால் தோழியினுடைய நெஞ்சிலே உதிரம் வடியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடின்னு தலைவன் பாடுறதில்லை, தோழி பாடுவா. அந்த அளவுக்கு அவள் நட்பு கொண்டவள். அப்படிப்பட்டவள் சங்க பாடல்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதிலே ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு கூற்றுக்கள் தோழி கூற்றாக அமைந்திருக்கக்கூடியது. அதிலே இவர் எடுத்துக்கொண்டு செய்திருக்கின்றார். எனவே தலைவன் தலைவி என்ற இரண்டு கரைகளை இணைக்கின்ற ஒரு பாலமாக அந்த தோழி செயல்படுகிறாள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு இந்த பாடல்களை இவர் வடித்திருக்கின்றார். நான் இனி வேகமாக பாடலுக்குள் செல்ல வேண்டும் என்று நமக்கு அம்சப்பிரியா அவர்கள் சீட்டு கவிதையை எழுதுவதற்கு முன்பாக விரல் கவிதையை எழுதி காட்டுகிறார். மழைக்கண் அம் காதல் என்ற தொடரை மட்டும் நான் உங்களுக்கு விளக்கிவிட்டு நான் நிறைவு செய்து கொள்ளுவேன். ஏனென்றால் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கிறது இதில் நிறைய, அதை எல்லாவற்றையும் சொல்லிவிடவும் முடியாது நான் பதினைந்து மணித்துளிகளுக்குள். இந்த மழைக்கண் அம் காதல் என்ற ஒன்றை மட்டும் விளக்குவதற்கு மட்டுமே நான் இங்கு வந்திருக்கிறேன். அதாவது அகப்பாடல்களிலே தலைவன் தலைவி இருவருடைய கண்கள் விளைவிக்கின்ற நிலை என்ன என்பது முக்கியமான இடம் பெறுகிறது. அவர்களுடைய கண்களால் அந்த காதல் பெறும் நிலை என்ன, ஒருவருடைய பயணத்தை தடுத்து நிறுத்த வல்லதாக, ஒருவருடைய பிரிவை தாங்க முடியாததாக என்று பல்வேறு வகைகளிலே அந்த கண்ணின் பார்வை அமைகிறது. அதனால்தான் கண் விதிப்பழிதல் என்று திருக்குறளிலே வள்ளுவ பெருமான் தனி அதிகாரமாகவே படைக்கின்றார் நமக்கு. இந்த கவிதைகளிலே நம்முடைய அன்பு சகோதரி ரேவதி ராம் அவர்கள் எண்பத்தி மூணாவது பாடலிலே தன்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய கண்களை, அந்த கண்களினுடைய ஏக்கத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் தன்னுடைய பயணத்தையே நிறுத்தி கொண்ட ஒரு தலைவன். அந்த தலைவன் அந்த கண் என்னை தொடர்ந்து வந்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது, இதை என்னால் பிரிந்து வாழ முடியாது என்று தன் பயணத்தை நிறுத்தி கொண்டு மீண்டும் தலைவியிடமே வந்து சேர்ந்து விடுகிறான். அப்போ அந்த பாடலினுடைய அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு இந்த த நூலுக்கு தலைப்பாக வைக்கின்றார். ஏந்து எழில் மழைக்கண் என் காதலி குணனே, எண்பத்தி மூன்றாவது பாடல். அகநானூரிலே எண்பத்தி மூன்றாவது பாடலாக அது இடம்பெறுகிறது. அதிலே மழைக்கண்ணாய் குளிரும் அவள் கண்கள், நெடுந்தூரம் கடந்தும் மழைக்கண்ணாய் குளிரும் அவள் கண்கள் இன்னும் நம்மை உற்று பார்த்து நிலைகுலையச் செய்து விடுகிறது தானே, இதுவல்லவோ அவளின் காதல். இப்படி அழகாக வா அதை அப்படியே மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார். இதற்கு ஆனால் அகநானூறு பாடலை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏந்து எழில் மழைக்கண் எம் காதலி குணனே கூம்பு விடு நிகர் மலர் அன்ன என்று சொல்லி அது முடிகிறது. அதனுடைய எழுவாயாக வைத்த வைத்துக் கொள்ள வேண்டிய அந்த சொல்லை இவரும் அவர் கடைசியாகவே அமைத்து மழைக்கண்ணாய் குளிரும் அவளுடைய கண்கள் என்னை பின்தொடருகிறது, என்னை உற்று பார்த்து பின்தொடருகிறது, என்னை நிலைகுலைய செய்கிறது என்று அந்த செய்தியை விரிவாக நமக்கு இரண்டு வரிகளிலே அந்த நிலையை நமக்கு தந்து விடுகிறார். ஏன் மீண்டும் இந்த ஒரே ஒரு செய்திக்காகவா இந்த நூலுக்கு இந்த பெயரை இட்டார் என்றால், நூறு பாடல்களிலும் அவர் பல்வேறு கண்களை சந்திக்கின்றார் நம்முடைய ரேவதி ராம் அவர்கள். அந்த கண்கள் தந்த தாக்கத்தால் இந்த நூலுக்கு அப்பெயரை இடுகின்றார். ஒவ்வொரு கண்ணும் அவருக்கு ஒவ்வொரு செய்தியை தருகின்றன. பாடல் ஐந்திலே அவர் பெற்ற அனுபவம் என்னவென்றால், அந்த கண்கள் அவருக்கு தந்த செய்தி என்ன என்று கேட்டால், பாவை மாய்த்த பனிநீர் நோக்கம். பிரிகிறேன் என்கிறான். எதற்காக என்றால் பொருள் ஈட்டி வர வேண்டும், குடும்பத்திற்கு பொருள் வேண்டாமா? தன் குழந்தையை கையில் பிடித்து கொண்டு புதல்வனுடைய தலையை தடவுகிறாள் தலைவி. தன் கண்ணிலே வருகின்ற கண்ணீரை மீண்டும் உள்ளே இழுத்துக் கொள்ளுகிறாள். வெளியே வந்துவிட்டால் ஒரு அபசகுணமாக கருதி விடுவாரோ என்று நினைத்தோ, அல்லது தன் கண்ணீர் வெளிப்பட வேண்டாம் என்று கருதியோ, பாவையினுடைய கண்ணீரை கண்ணுக்குள்ளேயே உள்ளே இழுத்துக் கொள்ளுகிறாள். பாவை மாய்த்த பனிநீர் நோக்கம். அந்த கண்கள் ஆனால் அவனை பார்க்கின்றன. இனி இவள் பிழைப்பாளா? இவர் அழகாக இதை எழுதுகிறார்.
இவளின் பெருமூச்சுப்பட்டு செங்கழு நீர் மலர் கருநீ கருக்களு நீர் மலராகிவிட்டது. நாம் சென்று விட்டால் பிழைப்பாளா என்றே தெரியவில்லை. காதலியை பிரிவது அறமன்று என்று அறிய மாட்டாயோ என்பதைப் போல் இருக்கிறது அவள் பார்வை. இப்படி அற்புதமாக அவர் அந்த பார்வைகளை வடித்து கொண்டே வருகிறார். இன்னும் இரண்டு பார்வைகள் இருக்கின்றன. ஒரு தாய் தன் மகள் புறப்பட்டு விட்டாள். அவளை தேடிக்கொண்டு செல்கிறாள் அந்த தாய். யாரோடு எப்படி சென்றாள் இந்த பாலை வழியிலே? இதுவும் ஒரு பார்வை. அந்த செவிலித்தாயின் பார்வை எப்படி இருக்கிறது என்றால், அங்கு வெறி திரிந்து கொண்டிருந்த ஒரு மானை பார்த்து இந்த தாய் கேட்கிறாள், மானே, என் மகள் பந்தாடுவாள் கிழங்காடுவாள், ஆனால் இப்படி இந்த கொடிய வழியிலே நடந்து பழகாதவள். மருண்டு அவள் கண்களை உன் கண்கள் சந்தித்தனவா? உன் கண்கள் சந்தித்திருந்தால் என் கண்களுக்கு நீ காட்ட மாட்டாயா என்று அழகாக சொல்லுகிறார். அந்த பாடல் நமக்கு அற்புதமான ஒரு பாடல், ஏழாவது பாடலாக அது இடம்பெறுகிறது. ஒரு சங்க இலக்கிய தொடரை எடுத்து அப்படியே நவீனத்திலே கொண்டு வர வேண்டும் என்பதற்கு பெரும் உழைப்பு வேண்டும். அதை அவர் முழுமையாக செய்திருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு சில இடங்களிலே தலைவன் பயந்து கொள்ளுகிறான். இந்த கண்கள் பார்வை எப்படி வள்ளுவர் சொல்லுகிறாரோ, ஒரு நோய் ஒரு நோக்கம் மருந்தாக இருக்கிறது, மற்றொரு நோக்கம் நோயாக இருக்கிறது. இவர் சொல்லுகிறார், கொடுங்குழைக்கு அமர்த்த நோக்கம். இந்த பார்வையினுடைய வேறுபாட்டை நான் புரிந்து கொள்ளவில்லை என்றால் பெரும் வருத்தத்துக்குள்ளே உரியவனாக நான் ஆகிவிடுவேன் என்று அஞ்சுகிறான். அஞ்சத்தக்க பார்வையாக, ஒரு அணங்கு பார்வையாக அவளுடையது இருக்கிறதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு பார்வையாக இவர் கடந்து வந்து இன்னும் ஒரு பார்வை இருக்கிறது, அது பழுதீர் கண்ணீர். இந்த கண்கள் என்னை பிரிந்து நீ போய்விட்டால் தொடர்ந்து கண்ணீரை சொரியும். இந்த கண்ணீரை சொரிவதற்கு காரணமாக உன் பிரிவு அமைந்து விட்டது. இந்த பழியை நீ ஏற்க வேண்டி வந்துவிடும். எனவே உனக்கு ஒரு பழியை தரக்கூடிய கண்ணீரை என் கண்கள் தந்துவிடக் கூடாது என்பதால் நீ எச்சரிக்கையாக இரு என்பதை போல் அந்த கண்கள் அவனை பார்க்கின்றன. அதை இவர் அழகாக எழுதுகிறார். அந்த பாடலை உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன், கேளுங்கள். தோழி, சிவந்து எரியும் சூரியனால் வெளுத்து வாங்கும் வெயில் நிறைந்த காடு. அந்த காட்டிலே ஏற்றி வைத்த கார்த்திகை விளக்குகள் போல இலைகளற்று மலர்ந்துள்ளன அரும்பில்லாத இலவம்பூக்கள். நீரற்று புழுதியால் நிரம்பிய அவ்வளம் தப்பிய காட்டு வழியாகச் செல்ல என்னையும் தலைவன் உடன் அழைத்திருந்தால் விரிந்த புது துணி போல கிடக்கும் அந்த மணல் மேடுகளின் மேலே பூக்கள் கொண்ட தாழ்வான கிளைகளின் அடியே ஈருடல் ஓருருவாய் முயங்கிக் கிடந்திருப்போம். இப்போது தேவையில்லாமல் நீர் சோறும் நீர்க்குவளை கண்களால் குளமே நிரம்பும் அளவில் நான் அழுது நோகும் செயலை செய்திருக்க மாட்டேன் அல்லவா என்று நான் அழுவதற்கு காரணமாக இந்த கண்கள் இருக்கின்றன என்று மீண்டும் மீண்டும் அந்த கண்கள் அவரை பாதித்திருக்கின்றன. அதனால் தொடர்ந்து அவர் அந்த கண்களை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார். தோழியிடம் பேசுகிறார், தலைவனிடம் பேசுகிறார், தாயிடம் பேசுகிறார். ஏனென்றால் நான் முன்பே சொன்னேன், இங்கு தலை இந்த தோ தலைவிக்கு தோழி என்பவளினுடைய இடம் என்ன என்று. காதல் என்ற அந்த கடலிலே தலைவியினுடைய உள்ளம் என்ற அந்த படகை இடையூறுகள் என்ற பாறைகள் தாக்கி விடாமல் ஒரு துருவ மீனை போல, ஒரு கப்பல் மாலுமியை போல கடத்தி செல்பவள் தோழி. அவளோடு அவள் வருகின்ற இடங்களை எல்லாம் மிக கவனமாக அவர் அழைத்துச் செல்லுகின்றார் இந்த ஆசிரியர். இன்னும் நிறைய செய்திகள் இதிலே நான் சொல்ல வேண்டி இருந்தாலும் வரலாற்று நிகழ்வுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நூலை நாம் மிக எச்சரிக்கையாக அணுகி கொண்டு வர வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை. அதிலே இவர் பெரும்பாலான பாடல்களுக்கு முயற்சி செய்து நல்ல முறையிலே அதை கொண்டு வந்திருக்கின்றார். ஓரிரு பாடல்களிலே அந்த வரலாற்று செய்திகளை மீண்டும் ஒரு முறை வாசிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதையும் சுட்டிச் சொல்லுகின்றேன். ஏனென்றால் சில நேரங்களிலே ஒரு அம்பு வில் என்று அவர்கள் சொல்லும் பொழுது கூட வில்லினால் எழுந்த ஒலியா அம்பினால் எழுந்த ஒலியா என்பதை கூட நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒரு தந்தம் காயமடைந்து விட்டது என்று நாம் எழுதிவிட்டோமேயானால் தந்தம் எப்படி காயமடையும் என்று நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அது முனை மழுங்கும், உடையும், காயம் உடம்பில் படும், அந்த உடம்பிலே இருக்கக்கூடிய காயம் ஆறாமல் கிடக்கும். ஆனால் தந்தம் முனை முறியலாம், அவ்வளவுதான். முனை முறிந்த முன்னை தந்தத்தோடு கல களிறுகள் உலவலாம். இப்படி போன்ற ஒரு சில மாற்றங்களை மட்டும் அதில் இருக்க பார்க்க வேண்டி இருக்கலாம் என்பதை மட்டும் நான் சுட்டிக்கொண்டு, ஒரு பதினெட்டு இருபது பாடல்கள், நூறு பாடல்களிலே ஒரு இருபது பாடல்களிலே ஒரு ப ஒரு இருபது முப்பது அரசர்களை பற்றி வரக்கூடிய ஒரு நூலாக நம்மளுக்கு அரங்க ஒரு நூறு பாடல்களிலே அத்துணை வரலாற்று செய்திகள் இருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. ஒரு பாடலிலே புள்ளி என்பவனை பற்றிய ஒரு குறிப்பை தருகின்றார். கள்வர் கோமான் என்று அவரை சொல்லுவார்கள். திருவேங்கட நாட்டை அவன் ஆட்சி செய்து வந்தான். அந்த திருவேங்கட நாட்டிலே தமிழ் போன்ற ஒரு மொழி அங்கு வழங்கவில்லை என்பதை உரையாசிரியர்கள் சுட்டிச் செல்லுகின்றார்கள். அந்த புள்ளி களிறுகளை பிடித்து பழக்கி போருக்கு அனுப்பக்கூடியவன். அவனுடைய வேலையாட்கள் அவனுடைய அவனுடைய வேலையாட்கள் என்ன செய்வார்கள் என்றால் இளங்களிறுகளை பிடித்து வருவார்கள். அதற்கு கடம்ப மரத்தில் இருக்கக்கூடிய நாரை, வெண்மையான வெள் வெள்ளிக்கம்பி போல் இருக்கக்கூடிய அந்த நாரை உரித்து கயிறாக திரித்து அந்த யானையை கட்டி கையிலே இழுத்து வருவார்கள் தாயிடமிருந்து பிரித்து. அந்த செய்தி இவர் அழகாக சொல்லி இருக்கின்றார். அந்த களிரை கள்ளுக்கு விலையாக ஒரு வீட்டின் வாயிலிலே கட்டினார் என்று நம்முடைய ஆசிரியர் ரேவதி ராம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
அதிலே பெருமழை பொழி நமக்கு போவே சோமசுந்தரன் ஐயாவுடைய உரை உரையிலே அதை காணப்படவில்லை. ஆனால் பின் பின்னால் வந்த நியூ செஞ்சுரி பதிப்பகம் வெளியிட்ட ஜெயபால் உரையிலே அடைப்புக்குறிக்குள்ளே வருகிறது. இந்த கன்று, இந்த யானை கன்றினை கள்ளுக்கு விலையாக அந்த வீட்டின் வாசலில் கட்டினார்கள். கள் குடிப்பதற்கான ஒரு நேரம் வேண்டும் என்று கூட கட்டியிருக்கலாம் என்ற ஒரு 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 தோற்றத்தை அந்த இடத்திலே நமக்கு பாட ஆசிரியர் கொடுக்கும் பொழுது நாம் அதை அங்கு முடிவு செய்ய வேண்டி வந்து விடுகிறது. அதை அவர் நன்றாகவே செய்திருக்கின்றார் என்று நாம் சொல்லலாம். அந்த வகையிலே இந்த நூல் பல உழைப்புகளை பெற்று அற்புதமான ஒரு தமிழின் உள்ளுரை, இறைச்சி, உவமை போன்றவற்றையெல்லாம் நன்கு புரிந்து கொண்டு திணை பின்னணியிலே வாழ்ந்த மக்களினுடைய வாழ்வை இன்றைய சமகாலத்திலே இருக்கக்கூடிய நமக்கு சொன்னால் நமக்கு திருக்குறள் திருவள்ளுவர் வந்தால் கூட புரியாது, அகர முதல எழுத்தெல்லாம் என்று நாம் எழுதியிருக்கக்கூடிய சொல்லிலே காட்டினால் புரியாது என்று சொல்லுவார்கள் பெரியோர்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நூலினுடைய செய்திகளை நமக்காக மிக எளிய முறையிலே அவர்கள் கொண்டு வந்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பெரும் உழைப்பும் சொல் வளமும் சொற்களஞ்சிய பெருக்கமும் நம்மால் நினைந்து நினைந்து பாராட்டத்தக்கது. உங்கள் அனைவரின் பாராட்டுக்களையும் ஒரு பெருத்த கலை கைதட்டலாக கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த நூல் தமிழுக்கு ஒரு முக்கியமான வரவாக இருக்கும், இன்னும் வர வேண்டும் என்று சொல்லி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நூலில் ஏராளமான சிறப்புகள் இருந்தால் கூட குறிப்பிட்ட நேரத்தில் நாம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது.